ஏய், kondayapalli jallikattuல தம்மம்பட்டி மாடு, தம்மம்பட்டி மாடு, சிங்கம், சிங்கம். ஏய், இழுகேறு, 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 இழு. ஏய், இழுகேறு, இழுகேறு, இழுகேறு. ஏய், மாடு, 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 மாடு போச்சு. ஏய், பாலு, மாடு போயிடுச்சு. சூப்பர் மாடு. ஏய், அடுத்த மாடு. எல்லா மாட்டுக்கும் இழுகயிறு எச்சரிக்கை. கொல்லிமலை சிங்கமா? ஏ, கொல்லிமலை சிங்கம். salem மாவட்டம் கொல்லிமலை சிங்கம். போட்டு விடு. வர்ற மாடு எல்லாமே சிங்கம், பேய், புலி எல்லாம் தான் வரும். புடிச்சுக்க. ஏ இழுகவுரு, ஏ இழுகவுரு, இழுகவுத்த சுத்தி வைங்க. மாட்டுக்கார நண்பர்களே, இழுகவுத்த சுத்தி வைங்க. ஏ, இப்ப வர மாடு கொல்லிமலை சிங்கம். ஏ, சிங்கத்தை புடி. ஏ, புடி, மாட்டை புடி. இழுத்து விட. ஏ, இழுகவுத்த இழுத்து விட. இழுகவுத்த இழுத்து விட. ஏ, மாடு இருக்கலாமா? ஜோரா கையாட்டு. மாடு இருக்கலாமா? ஏ, மாடு அறுத்து விடு. ஏ, மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்தாச்சு. இழுகயிறு. நண்பர்களே எச்சரிக்கை. பெருமா கோயில் வரைக்கும் இழுகயிறு இருக்குது. எச்சரிக்கை, எச்சரிக்கை. நண்பர்களே, ஒரு மாடு ரெண்டு மாடு இல்ல, எல்லா மாட்டிலும் இழுகயிறு வரும். எச்சரிக்கை நண்பர்களே, எச்சரிக்கை. ஏ மாடு, ஏ மாடு, ஏ மாடு அறுத்தாச்சு. கொல்லிமலை சிங்கமா, kondayapalli சிங்கமா? ஏறி பாரு, ஏறி பாரு. kondayapalli சிங்கம். ஏ கொல்லிமலை சிங்கமா, kondayapalli சிங்கமா? ஏ கட்டு மரத்தை கட்டி இல்ல. ஏ மன்னாதி மன்னா, மாடு பிடிக்கும் மாவீரா, புரட்சி புயல் போர்படை தளபதி, அன்பு தம்பி, ஆசை தம்பி, மாட்டை புடுறாருன்னு. ஏ மாட்டுல ஆளு, ஏ மாட்டுல ஆளு, சிங்கம், ஏ சிங்கம், கொல்லிமலை சிங்கம், kondayapalli ஆளு. ஏ மாட்டை விட்டாச்சு. ஏ விட்டுற, ஏ விட்டுற, ஏ விட்டுற, ஏ விட்டுற, கேட்ட சாத்து. ஏ இழுகயிறு, கொல்லிமலை வரைக்கும் இருக்குதியா, எல்லா மாட்டுக்கும் இழுகயிறு. ஏ இழுத்துவிட, இழுத்துவிட. ஏ மாடு, மாடு, ஏ இழுகயிறு, கொல்லிமலை வரைக்கும் இழுகயிறு இருக்கு.